ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராம் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்தியாவிலேயே அதிகமான மக்களவை உறுப்பினர்களை கொண்ட 5 மிகப்பெரிய மாநிலங்கள் எது எதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலிடத்துல வகிக்கிறது வந்து உத்தரப்பிரதேச மாநிலங்க. 80 மக்களவை உறுப்பினர்கள் கொண்ட இந்தியாவிலேயே வந்து அதிக மக்கள் வசிக்கிற மாநிலமாக நம்ம உத்தரப்பிரதேசம் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ரொம்ப ஒரு காதலுக்கு புனிதமான தாஜ்மஹாலும் இங்கே தான் இருக்கு. நம்ம இதுக்கப்புறமா நாட்டிலே இரண்டாவது அதிகமான மக்களவை உறுப்பினர்களை கொண்ட மாநிலமாக வந்து நம்ம MAHARASHTRA மாநிலம் இருக்கு. இங்கிருந்து கிட்டத்தட்ட 48 உறுப்பினர்கள் வந்து நம்ம இந்திய நாடாளுமன்றத்துக்கு வந்து இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்படுறாங்க. மூணாவது இடத்துல வந்து 42 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட நம்ம வெஸ்ட் பெங்கால் மாநிலம் வந்து இருக்குதுங்க. ஒரு காலத்துல வந்து இந்தியாவோட தலைநகரமா வந்து கொல்கத்தா இருந்தது. கொல்கத்தா வந்து நம்ம வெஸ்ட் பெங்காலோட தலைநகரமா இப்போ வந்து இருந்துகிட்டு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட நான்காவது மிகப்பெரிய மாநிலமா வந்து நம்ம பீகார் மாநிலம் வந்து இருக்குங்க. பண்டைய காலத்துல வந்து பாடலிபுத்திரம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற தலைநகரமா வந்து பீகாருக்கு வந்து இருந்தது. இப்போ வந்து அது வந்து பாட்னான்னு அழைக்கப்படுது. அஞ்சாவது இடத்துல வந்து நம்ம TAMILNADU மாநிலம் தாங்க இருக்கு. 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து நம்ம வந்து இந்திய நாடாளுமன்றத்துக்கு வந்து கொடுத்துருக்கோம். பண்டைய காலத்துல இருந்தே நமக்குன்னு தனி சிறப்பு அம்சம் இருக்கு. சேர சோழ பாண்டிய பல்லவர்களால் ஆளப்பட்ட மிக சிறப்பான ஒரு மாநிலம் தாங்க நம்ம TAMILNADU.